ஒன்றுமில்லாத என்னை காருண்யத்தாலே உயர்த்தி வைத்த. அவருக்கு தெரியும், அவருக்கு தெரியும் இவன் உயர்வதற்கு இவன்ட திறமை இல்லை, ஒண்ணும் இல்லை. தெரியுங்க, உங்களுக்கு என்ன செய்ய முடியும்னு அவருக்கு தெரியும், உங்களால என்ன செய்ய முடியாதுன்னு அவருக்கு நல்லாவே. பிலதெல்பியா சபையை பார்த்து என்ன சொன்னார்? உனக்கு கொஞ்சம் பலன் இருந்தும். ஹல்லேலூயா. உலகம் நம்முடைய பலவீனத்தை, பெரிய பலவீனத்தை பார்க்கும்போது நமக்குள் இருக்கிற கொஞ்சம் பலத்தை அவர் பார்த்து, உனக்கு கொஞ்சம். நாம் ஒரு காரியத்தை செய்யும் போது எப்படி என்ன செய்கிறோம் என்று உலகம் பார்க்கும், அதை எப்படி செய்கிறோம்னு அவர் பார்க்கிறார். நீ கொஞ்சம் பலன் இருந்தும் மறுதலிக்காம என்ன கூப்பிட்ட பாத்தியா? அந்த வாசலை உனக்கு முன்னாடி வைக்கிறேன், ஒருவனும் அதை பூட்ட மாட்டான். அப்ப நல்லா புரிந்து கொள்ளுங்கள், ஆண்டவர் இந்த கொஞ்சம் பலங்கிற நிலைக்கு சிலரை கொண்டு வருவார். ஒரு காலத்துல ஆரோக்கியமா இருந்தவங்க தான், ஆனா இதற்கு பின்னாக ஒரு திறந்த வாசல் இருக்கிறது என்பதை இந்த ராத்திரி வேளையில அநேக காதுகள் கேட்கும்படிக்கு கர்த்தருடைய ஆவியானவர் உரைக்கிறார். இந்த சோதனைக்கு பின்னாடி எனக்கு ஒரு திறந்த வாசல் இருக்கிறது.